Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தலில் வெற்றி பெற்ற இரநூத்தி ஐம்பத்தோரு எம்பிக்கள் மீது கிரிமினல் வழக்கு உள்ளது. நூற்றி எழுபது பேர் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை கடத்தல் உள்ளிட்ட தீவிர வழக்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மக்களவை காங்கிரஸ் எம்பிக்களின் பலம் நூறாக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மகாராஷ்டிரா சுயாட்சி எம்பி தற்போது காங்கிரஸில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவைக்கு தேர்வாகியுள்ள புதிய எம்பிக்களில் ஐநூற்றி நாலு பேர் கோடீஸ்வரர்கள். தெலுங்கு தேச கட்சி எம்பி சந்திரசேகர் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐந்து கோடி சொத்துக்களுடன் முதலிடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. போலி கருத்து கணிப்பு மூலம் பங்குச்சந்தையில் முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ஊழல். நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த ராகுல் காந்தி வலியுறுத்தல். உத்தவ் தாக்கரே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என சரத் சந்திரபாபு கட்சியின் மூத்த தலைவர் ஜெயம் பட்டேல் திட்டவட்டம். டெல்லியில் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டால் பொதுமக்கள் பாதிப்பு. தனியார் தண்ணீர் லாரிகள் அதிக விலைக்கு குடிநீரை விற்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிற எட்டாம் தேதியான நாளை பதவியேற்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது பதவியேற்பு ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் கட்சி TamilNadu உள்ளிட்ட தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அசாமின் துப்ரி தொகுதியில் காங்கிரசின் ரகிபுல் ஹுசேன் பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தைந்து வாக்குகள் பெற்று நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் என்ற பெருமையை பெற்றார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அகில இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர் முகமது பக்ருதீன் அஜ்மலை விட பத்து லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் உயர்ந்துள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே துறை மற்றும் நிதித்துறை கூட்டணி கட்சிகள் கேட்டு வரும் நிலையில் அவற்றை விட்டுத்தர முடியாது என்று பாஜக கரார் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லிக்கு உபரி நீரை இன்று முடிவதற்குள் திறந்து விடுமாறு இமாச்சல பிரதேச அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலில் இருந்த தேர்தல் விதிமுறைகள் வாபஸ் பெற்றுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதாப் சாகு தெரிவித்துள்ளார். இதனால் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிப்பவர்கள் உடனே விண்ணப்பிக்கலாம் என்றும் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர்களை ஒட்டிய வாகனங்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிக்கிமில் கிராந்திகாரி மோர்ச்சா தலைவர் பிரேம்சிங் தமாங் ஜூன் ஒன்பதாம் தேதி இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விருதுநகரில் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தக் கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணி அரசின் மீது நாடாளுமன்றத்தில் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் நடைபெற இருந்த செட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர முதல்வராக தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு வருகிற பனிரெண்டாம் தேதி பதவியேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. புறநகர் பகுதியில் கனமழை பெய்த மக்கள் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு, அரியலூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் பரவலாக கனமழை. நாமக்கல் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய சாலைகள். கோவை, தேனி, சேலம், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையிலும் மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. மோடி முறைப்படி பிரதமராக தேர்வு செய்யப்பட்டு ஆட்சி அமைக்க உரிமை கோர முடிவு. பாஜக கூட்டணியில் மாநில முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெறுகிறது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் பின்னடைவு குறித்து விவாதிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணிகளுக்கான குரூப் ஃபோர் தேர்வு வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்வர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை டிஎன்பிஎஸ்சி தற்போது வெளியிட்டுள்ளது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடந்த ஆட்டத்தில் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்க அணிகள் மோதின. இதில் பாகிஸ்தானை அமெரிக்க அணி அதிர்ச்சிகரமாக வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் கனடா மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் நியூயார்க் மைதானத்தில் இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.